வாய் துர்நாற்றத்தை போக்குவதோடு பற்கள் மற்றும் ஈறுகளின் நலன் காத்து நம் வாய் வழி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் mouthwash சிலவற்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தி தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். ஒரு கப் சுத்திகரிக்கப்பட்ட நீருடன் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, மூன்று துளி மிளகு கீரை எண்ணெயை ஒரு குடுவையில் அடைத்து நன்கு குலுக்கி எடுக்க mouthwash ரெடி. ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு முன்னரும் தனை குலுக்கி பின் பயன்படுத்துங்கள். ஒரு கப் சுத்திகரிக்கப்பட்ட நீருக்கு ஸ்பூன் ஆப்பிள் சிடார் vinegar சேர்த்து கலந்து பதப்படுத்தி வைக்க mouthwash ரெடி. ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு முன்னரும் இதனை நன்கு குலுக்கி பின்னர் பயன்படுத்த மறவாதீர்கள். இரண்டு கப் சுத்திகரிக்கப்பட்ட நீர், அரை அவுன்சு கிராம்பு, ஒரு அவுன்சு ஒரேகான் திராட்சை வேர், ஒரு அவுன்சு ரோஸ்மேரி ஆகியவற்றை ஒரு கப் தண்ணீருடன் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து இறக்கி, பின் ஒரு நாள் இரவு முழுவதும் ஊற வைத்து பிர்ட்ஜில் பதப்படுத்தி வைத்து ஏழு முதல் பத்து வரை நாட்கள் வரை பயன்படுத்தலாம். ஒன்று ஸ்பூன் ஹைட்ரஜன் peroxide திரவத்துடன் ஒரு ஸ்பூன் சுத்திகரிக்கப்பட்ட நீர் சேர்த்து கலந்து mouthwash போல் பயன்படுத்தலாம். இந்த மவுத் வாஷினை தவறுதலாக விழுங்கிவிடுவதும் ஆபத்து என்பதால் சற்று எச்சரிக்கையாக பயன்படுத்தவும். ஒரு கப் சுத்திகரிக்கப்பட்ட நீருடன் இருபது சொட்டு இலவங்கப்பட்டை எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்துவிட mouthwash ரெடி. ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு முன்னரும் நன்கு குலுக்கி பின் பயன்படுத்துவது அவசியம். கண்ணாடி பாட்டில் ஒன்றில் இரண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, அரை ஸ்பூன் பட்டை பொடி, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஐந்து ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு கப் வெதுவெதுப்பான நீர் சேர்த்து நன்கு கலந்துவிட பட்டை தேன் mouthwash ரெடி. ஒரு கப் சுத்திகரிக்கப்பட்ட நீருடன் இருபது சொட்டு டீ ட்ரீ எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்துவிட mouthwash ரெடி. ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு முன்னரும் இதனை நன்கு குலுக்கி பின் பயன்படுத்துவது அவசியம். ஒவ்வாமை பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த வீட்டு தயாரிப்பு மவுத்வாஷ்கள் சில எதிர்மறை விளைவுகளை அளிக்கலாம். எனவே பயன்பாட்டிற்கு பின் வழக்கத்திற்கு மாறான அறிகுறிகளை கண்டால் மருத்துவரை சந்திப்பது நல்லது.